Welcome to my YouTube channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, ஸ்தோத்திர பலி சொல்லுவதால் கடன் என்கிற உபத்திரவம் நீங்கிவிடும். விசுவாசிங்கள். தூயாதி தூயவரே உமக்கு சோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு சோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு சோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு சோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு சோத்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு சோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு சோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு சோத்திரம். மகிமையின் ராஜாவே உமக்கு சோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு சோத்திரம். உன்னதமானவரே உமக்கு சோத்திரம். கிருபை உள்ளவரே உமக்கு சோத்திரம். இரக்கம் உள்ளவரே உமக்கு சோத்திரம். தயை உள்ளவரே உமக்கு சோத்திரம். நீடிய பொறுமை உள்ளவரே உமக்கு சோத்திரம். மன்னிக்கிறவரே உமக்கு சோத்திரம். ஜெயம் கொடுக்கிறவரே உமக்கு சோத்திரம். குறைவுகளை நிறைவாக்குபவரே உமக்கு சோத்திரம். சேனைகளின் கர்த்தரே உமக்கு சோத்திரம். மகிமை உள்ளவரே உமக்கு சோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு சோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு சோத்திரம். அற்புதமானவரே உமக்கு சோத்திரம். அதிசயமானவரே உமக்கு சோத்திரம். சேனைகளின் யோசனையில் பெரியவரே உமக்கு சோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.